அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். இன்று நாம் கேட்கக்கூடிய ஆண்டன் செகாவ் அவர்களுடைய சிறுகதை பிச்சைக்காரன். இந்த கதை எப்படின்னா, நம்ம பெரும்பாலும் வெளியே போகும்போது யாராவது ஒருத்தர் வந்து நம்மக்கிட்ட பிச்சை கேட்குறத பார்த்துருக்கோம். ரொம்பவே இயலாதவங்க முடியாதவங்க அப்படிங்கும்போது நம்ம கொடுப்போம். ஆனால் கொஞ்சம் நல்லா திடகாத்திரமாக இருந்துட்டு பிச்சை எடுக்கும்போது உன் கையுங்கால் நல்லா தானே இருக்குது, ஏன் வேலை பார்க்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அது மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஒரு பிச்சைக்காரனை ஒரு மனிதர் சந்திக்கிறாரு. அவனுடைய வாழ்வில் அவர் ஒரு வழக்கறிஞர், எப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வராரு அப்படிங்கிற ஒரு கதையை ரொம்ப நகைச்சுவையாகவே, இவருடைய பாணியே நகைச்சுவை தானே, அந்த நகைச்சுவையாக எழுதியிருப்பார். வழக்கறிஞர் ஸ்கார்ச்சோ அப்படிங்கிறவர் தான் இந்த கதையில் இருக்கக்கூடிய அந்த பிச்சைக்காரனுக்கு கருணை காட்டக்கூடிய நபர். திடீர்னு, ஐயா சாமி கருணை காட்டுங்க, பசியால் துடிக்கிற இந்த ஏழையை கொஞ்சம் பாருங்க, மூணு நாளாக சாப்பிட எதுவுமே கிடைக்கல, கடவுள் சத்தியமாக ஒரு கிராமத்தில் பள்ளி ஆசிரியராக எட்டு வருஷம் வேலை பார்த்தேன், சில சூழ்ச்சியால் என் வேலை பறி போயிருச்சு, ஒரு வருஷமா எந்த வேலையும் இல்லாமல் சுற்றிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு குரல் கேட்டுச்சு. திரும்பி பார்த்தா ஒரு பிச்சைக்காரன் நின்றுட்டு இருந்தான். அந்த பிச்சைக்காரனை வழக்கறிஞர் ஸ்கார்ச்சோ பார்க்குறாரு. அவனுடைய ஓவர் கோட் சாயம் போய் கிழிஞ்சிருந்துச்சு. ஒடுங்கி போயிருந்த அவன் கண்களெல்லாம் போதை ஏறின மாதிரி இருந்துச்சு. கன்னங்களில் ரெண்டு புறம் சிகப்பு நிற புள்ளி. இதுக்கு முன்னாடி இவனை எங்கேயோ பார்த்தது போல அவருக்கு தோணுச்சு. காலுக்கா பகுதியில் எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு, ஆனால் அங்கே போக என்கிட்ட பணம் இல்லை, தயவு செய்து எனக்கு உதவுங்க, கேட்க எனக்கு வெக்கமாக தான் இருக்குது, ஆனால் என்னோட சூழ்நிலை அப்படி அப்படின்னு இவன் ஏற்கனவே எங்கேயோ சொன்ன ஞாபகம் வருது. டக்குன்னு அவன் அணிஞ்சிருந்த காலணிகள் பக்கம் பார்க்குறாரு. ஒன்று உயர்ந்து மற்றது தாழ்ந்திருந்தது. உடனடியாக அவருக்கு எந்த இடத்துல இவனை பார்த்தோம் அப்படின்னு ஞாபகம் வந்துருச்சு. இங்கே பாரு, நேத்துக்கு முன்தினம்தான் உன்னை நான் சடோவாயா வீதியில் பார்த்த மாதிரி இருக்கே, ஆனால் அப்போ என்கிட்ட பேசின போது நீ மாணவன், உன்னை பள்ளியிலிருந்து நீக்கிட்டதா சொன்ன, பள்ளி ஆசிரியர்னு ஒன்றும் சொல்லலையே, ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. இல்லை இல்லை இருக்காது, அது நானா இருக்காது, கண்டிப்பா நானா இருக்காது அப்படின்னு பிச்சைக்காரன் அதிர்ந்து போய் குளறி பேசுறான். நான் கிராமத்துல பள்ளி ஆசிரியர் தான், வேணா என்னோட சான்றிதழ்களை எல்லாம் பாருங்க, நீ ஒரு மாணவன், உன்னை நீக்கிட்டதா சொன்னேன், அது உனக்கு ஞாபகமே இல்லையா? ஐயா இது பித்தலாட்டம் ஐயா, இது மோசடியா, இரு இரு இப்ப நான் போலீஸை கூப்பிடுறேன். ராஸ்கல், நீ ஏழையா இருக்கலாம், பசியோட இருக்கலாம், அதுக்காக இப்படி வெக்கமே இல்லாம அப்பட்டமா பொய் சொல்ல முடியாது அப்படின்னு கோபமா கத்துனாரு வழக்கறிஞர். நான் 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 வந்து நான் நான் பொய்யெல்லாம் சொல்லலை சார், எங்கிட்ட இருக்க சான்றிதழ்களை எல்லாம் காட்டுறேன் பாருங்க நீங்க அப்படின்னு அவன் முணங்குறான்.
உன்னை யார் நம்புவாங்க? கிராம பள்ளி ஆசிரியர்கள் மீது மாணவர்கள் மீது சமுதாயத்துக்குள்ள பரிவை தவறாக பயன்படுத்தி கீழ்த்தரமான நடவடிக்கை நீ பண்ணிட்டு இருக்க, அது உனக்கு தெரியாதா? எனக்கு உன்னை பார்த்தா சரியான கோபம் வருது. அவருடைய கோப கட்டுக்கடங்களை பிச்சைக்காரனா தயவு தாட்சிணியமே இல்லாமல் திட்ட தொடங்கிட்டாரு. அவர்கிட்ட கருணை, இலகிய மனம், துயரப்படுற எல்லா உயரத்துக்கு காட்டுற பரிவு எல்லாமே அவர்கிட்ட இருக்கு. ஆனால் அந்த நல்லியல்பு அத்தனையுமே அந்த பித்தலாட்டக்காரன் சொன்ன அப்பட்டமான பொய் அதை எல்லாத்தையுமே காயப்படுத்திருச்சு. ஆரம்பத்தில் தான் ஒரு அப்பாவி அப்படின்னு தொடர்ந்து வாதம் செஞ்சுட்டு இருந்த பிச்சைக்கார பின்னாடி அமைதி ஆயிட்டா. குழப்பத்தில் தலையை தொங்க போட்டு நின்றுக்கிட்டு இருந்தா. சார் அப்படின்னு பிச்சைக்கார இழுத்தா. அவனோட கையை மார்பில் வச்சுட்டு, சார் உண்மை என்னன்னா நான் பொய் சொன்னேன். நான் மாணவனும் இல்லை, பள்ளி ஆசிரியரும் இல்லை, எல்லாமே கதை தான். முதல்ல ரஷ்ய பாடல் குழுவில் சேர்ந்து பாடிக்கிட்டு இருந்தேன். குடிச்சிருந்தனால என்னை வெளியே அனுப்பிட்டாங்க. வேற என்னதான் செய்யறது? என்னால் பொய் சொல்லாமல் காலந்தள்ள முடியல. நான் உண்மையை பேசும்போது யாரும் எனக்கு எதுவும் தரமாட்டாங்க. உண்மையை வச்சுக்கிட்டு இருக்கிறவன் பட்டினியால் வாடுவான், இல்லை குடியிருக்க வீடு கிடைக்காம குளிரில் செத்து போவான். நீங்கள் நியாயத்தை தான் பேசுகிறீங்க, உங்களுக்கு எனக்கு புரியுது. ஆனால் நான் என்ன சார் செய்ய முடியும்? வாழ்ந்தாகணும் இல்லை. என்ன செய்யறதா என்ன செய்யறது நான் கேட்குறேன் அப்படின்னு கத்துறாரு ஸ்கார்ச்சோ. அவங்கிட்ட நெருங்கி போய், போ போய் வேலை செய்யி, அதுதான் நீ செய்ய வேண்டியது, நீ வேலை பார்க்கணும் அப்படின்னு சத்தம் போட்டாரு. வேலை? ஆமாம் சார், அது எனக்கே தெரியும். ஆனால் எனக்கு எங்கே வேலை கிடைக்குது? சத்தியமாக உழைச்சி சம்பாதிக்க எனக்கு எங்கே வேலை கிடைக்கும்? நான் ஒரு கிளர்க் ஆகணும்னா காலம் கடந்துருச்சு. அதுக்கு ஏதாவது ஒரு தொழிலை எடுபிடியால் ஆரம்பித்து முன்னேறி இருக்கணும். ஏன்னா ஒரு போர்ட்டராக கூட யாரும் வேலைக்கு சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க. காரணம், என்னால் வேலை வாங்க முடியாது, எந்த தொழிற்சாலையும் என்னை வச்சுக்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா அங்கே எனக்கு வேலை செய்ய ஏதாவது தொழில் தெரிஞ்சிருக்கணும், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு காரணத்தை அடுக்கி புலம்பு புலம்புன்னு புலம்பிட்டு இருந்தா. போதும் நிறுத்து, உங்களுக்கெல்லாம் ஏதாவது சாக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்குமே. சரி, எனக்காக விறகு வெட்டி கொடுப்பியா? அந்த வேலை எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த காலத்தில் திறமையான விறகு வெட்டிக்கு கூட சாப்பிட ஒன்றும் கிடைக்காம பட்டினி கிடக்குறாங்க. இங்கே பார், உன்னை போல சோம்பேறி எல்லாம் இப்படித்தான் பேசுவீங்க. யாராவது வேலை தர்றேன்னு முன்ன வந்தால் வேண்டாம்னு தட்டி கழிக்கிறது. என் வீட்டுக்கு வந்து விறகு வெட்டி கொடுக்குறியா இல்லையா? சரி ஐயா, செய்கிறேன். நல்லது, சீக்கிரமே ஏற்பாடு செஞ்சிடலாம், பார்க்கலாம் அப்படின்னு கைகளை தேய்ச்சிக்கிட்டு ஸ்கார்ச்சோ வேகமாக போகிறாரு. சமையல் அறையில் இருந்த பெண்மணியை கூப்பிடுறாரு. ஓல்கா இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுறாரு. இந்த ஆளை விறகு கிடங்கு கூட்டிட்டு போ, அங்கே இருக்கிற விறகை இவன் வெட்டட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு.
ஏதோ குழப்பத்திருக்கிற மாதிரி தோள்களை குலுக்கிட்டு நோஞ்சானா இருந்த அந்த ஆள் சமையல்காரியை பின்தொடர்ந்து போனா. அவன் போகிற விதமே அவன் பட்டினி கிடப்பதாலோ வேலை வேணுங்கிறதாலோ விறகு வெட்ட ஒப்புக்கிட்ட மாதிரி தெரியல. தன்னோட பெருமையை காப்பாத்திக்கிறதுக்காகவும் அவமானப்படாமல் இருக்கிறக்காக தான் ஒப்புக்கிட்ட மாதிரி இருந்துச்சு. வாயாலேயே அவன் மாட்டிக்கிட்டான் அப்படின்னு தான் நினைக்க தோணுச்சு. அதுவும் இல்லாமல் வோட்கா அவன் பலத்தையும் ஆரோக்கியத்தையும் குறைச்சி மதிப்பிட்ட மாதிரி அவனுக்கு தோணுச்சு. அது இல்லாமல் வேலை செய்யறதுக்கு அவனோட உடல் கொஞ்சம் கூட வளைஞ்சு கொடுக்காது அப்படிங்கிறதும் அவனுக்கு தெளிவாக தெரியும். வழக்கறிஞர் வேகமாக சாப்பிட்டு அறைக்கு போனார். அங்கிருந்தபடியே ஜன்னல் வழியாக விறகு கிடங்கையும் அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத பார்க்க முடியும். ஜன்னல் அருகே நின்றுக்கிட்டு சமையல்காரியும் அந்த பிச்சைக்காரனும் பின்வாசல் வழியாக முற்றத்துக்கு வந்து அங்கே தேங்கி இருந்த பனிக்கட்டிகளை தாண்டி கிடங்கு நோக்கி செல்றதை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. ஓல்கா தங்கிட்ட வேலை செய்யறவனா கோபமாக பார்த்தா. கிடங்க திறந்து விட்டு அதுக்கு பின்னாடி கதவை கோபமாக அடிச்சு சாத்துனா. அந்த பெண் காப்பி குடிச்சிட்டு இருக்கும்போது தொந்தரவு செஞ்சிட்டோம், என்ன ஒரு மோசமான ஜென்மம் அப்படின்னு வழக்கறிஞர் நினைச்சாரு. ஆசிரியர்னு சொல்லி கொண்ட அந்த ஆள், மாணவன் அறிமுகம் செஞ்சு கொண்ட அந்த ஆள் விறகு குவியல் மீது உக்காந்திருந்ததையும் சிகப்பு முகவாய கைகள் மீது வச்சபடி நினைவுல மூழ்கி போயிருந்தது அவரால் அங்கிருந்து பார்க்க முடிஞ்சது. குழப்பத்தோட ஒரு விறகு கட்டைய தன் பக்கம் அந்த பிச்சைக்காரை இழுத்து போட்டா. தன் கால்களுக்கு இடையில அதை வச்சு கோடாரியால சிரத்து இன்று தட்டினா. விறகு அசைஞ்சு கொடுத்து கீழே விழுந்துச்சு. மறுபடியும் பிச்சைக்கார அதை தன்னோட பக்கம் இழுத்தா. உறைஞ்சு போகிற தன் கைகளில் வச்சு அதை ஊதி விட்டு கவனமாக வெட்ட ஆரம்பிச்சான். தன்னோட காலனியோ இல்லை தன் விரலையோ வெட்டிக்க கூடாதுங்கிற பயத்தில் வெட்டுற மாதிரி இருந்துச்சு. மறுபடியும் அந்த விறகு துண்டு நிலத்துல விழுந்துச்சு. இவரோட கோபம் காணாம போயிருச்சு. குடிச்சு வீணா போயிட்ட ஒரு நோயாளிய இப்படி குளிர்ல வேலை செய்ய வச்சுட்டோமே அப்படின்னு ஒரு வித அவமானம் இருந்துச்சு. போகட்டும், நான் அவனோட நல்லதுக்காகத்தானே இதை செஞ்சேன் அப்படின்னு தனக்குத்தானே சமாதானப்படுத்திக்கிட்டு அலுவலகத்துக்குள்ள வந்து சாப்பாட்டு அறைக்கு போனாரு. ஒரு மணி நேரம் கழிச்சதி ஓல்கா உள்ள வந்தா. விறகுகளெல்லாம் வெட்டி முடிச்சாச்சு அப்படின்னு சொன்னான். நல்லது, அப்போ அவனுக்கு ஒரு ரூபிள் பணம் கொடு அப்படின்னு வழக்கறிஞர் சொன்னாரு. அவனுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஒவ்வொரு மாசம் முதல் தேதி இங்க வந்து விறகு வெட்டலாம், நம்ம கிட்ட ஏதாவது வேலை இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அடுத்த மாசம் முதல் தேதி அந்த ஆள் தலை காட்டுனா. நிக்க கூட முடியாத நிலையிலையும் அரை ரூபிள் சம்பாதிச்சுட்டு போனான். அன்னையிலிருந்து அவன் அடிக்கடி அந்த வர ஆரம்பிச்சா. அவனை அந்த முற்றத்துல பார்க்க முடிஞ்சது. ஒவ்வொரு முறையும் அவனுக்கு வேலை இருந்துச்சு. பனிக்கட்டிகளை கூட்டுறது, விறகு கிடங்க ஒழுங்கு செய்யறது, மெத்த தலையணைகளை எல்லாம் தூசி தட்டி சுத்தம் செய்யறதுன்னு ஏதாவது ஒரு வேலையில அவன் ஈடுபட்டுக்கிட்டே இருந்தான். ஒவ்வொரு முறையும் இருபது முதல் நாற்பது கோபெக் வரை ஊதியமா வாங்கினான். ஒரு முறை பழைய கால் சட்டையை கூட அவனுக்கு தந்தனுப்புனாங்க. நல்லது, நான் பேசுனதுக்கு பலன் கிடைச்சிருக்கு அப்படின்னு நீட்டிக்கிட்டே அவன்கிட்ட ஒரு ரூபில கொடுத்தாரு. இந்த பணம் நீ பட்ட கஷ்டத்திற்கு, உனக்கு வேலை செய்ய எந்த தயக்கமும் இல்லை, ஆர்வமானவன்கிறதான் புரியுது. உன் பேர் என்ன அப்படின்னு கேட்டாரு. என் பேரு லஷ்கோவ் அப்படின்னா. நல்லது லஷ்கோவ், உனக்கு இப்போ வேற ஏதாவது முறையான வேலை கொடுக்கலாம், நீ எழுதுவியா? நான் எழுதுவேன் சார். அப்படின்னா நாளைக்கு இந்த கடிதத்தை எடுத்துட்டு போய் என் நண்பன் கிட்ட கொடு.
அவர் உனக்கு ஏதாவது வேலை தருவார். நல்லா கஷ்டப்பட்டு வேலை பார், குடிக்காத, நான் சொன்னதை ஞாபகத்தில் வச்சுக்கோ, சரியா? போயிட்டு வா அப்படின்னாரு. ஒரு மனுஷனை சரியான பாதைக்கு கொண்டு வந்த திருப்தியில் லஷ்கோவை வாஞ்சையாக தட்டி கொடுத்ததோட கை கொடுத்து வழி அனுப்பி வச்சாரு. லஷ்கோவ் கடிதத்தை எடுத்துக்கிட்டு போனான். அன்னையிலிருந்து வீட்டு முற்றத்தில் வேலை பார்க்க அவன் வரவே இல்லை. ஒரு ரெண்டு வருஷம் இருக்கும். ஒரு நாள் சாயந்தரம் ஒரு நாடக அரங்கில் நுழைவுச் சீட்டு வாங்க பணம் செலுத்திட்டு இருந்தபோது தான் வழக்கறிஞர் பக்கத்தில் இருக்கிற ஆளை பார்த்தாரு. சீட்டு தர்றவங்க கேலரியில் இடம் வேணும் அப்படின்னு சொல்லி செப்பு காசுகளாக செலுத்துவதை பார்த்தாரு. அடேய் லஷ்கோவ் தானே நீ அப்படின்னு வழக்கறிஞர் கத்துனாரு. அவருடைய பழக பழைய விறகு வெட்டி அடையாளம் பார்த்துக்கிட்டாரு. ஏய் எப்படி இருக்க, இப்போ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க, எல்லாம் நல்லா போகுதா அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிச்சாரு. சார் நீங்களா, எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு சார். நான் இப்போ ஒரு நோட்டரியா இருக்கேன், மாதம் முப்பத்தஞ்சு ரூபா ரூபிள் சம்பாதிக்கிறேன் அப்படின்னா. எல்லாம் அந்த ஆண்டவன் செயல்டா, ரொம்ப சந்தோஷம், உன்னை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஒரு வகையில நீ எனக்கு ஒரு மக மாதிரி, சரியான பாதையில உன்னை தள்ளி விட்டேன், புரியுதா? உன்னை எப்படி திட்டின ஞாபகம் வருதா? என் காலடியில விழுற அளவுக்கு அன்னைக்கு இன்னைக்கு உன்னை ஆளாக்கி இருக்கேன். நான் சொன்ன வார்த்தைகளை மறக்காம இருந்ததுக்கு நன்றி அப்படின்னு. நானும் உங்களுக்கு நன்றி சொல்லணும் சார் அப்படின்னு லஸ்கோ சொன்னா. நான் அன்னைக்கு உங்ககிட்ட வராமல் போயிருந்தா இன்னைக்கு வரைக்கும் ஒரு ஆசிரியராகவோ மாணவராகவோ நான் சொல்லிக்கிட்டு தான் தெரிஞ்சிருப்பேன். உண்மைதான், உங்கள் ஆதரவு கிடைச்சதுனால பாலும் கிணத்துல விழாம தப்புன அப்படின்னு கலங்குனா. உண்மையிலேயே எனக்கு கேட்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்னு மறுபடியும் வழக்கறிஞர் சொல்கிறாரு. உங்களோட பரிவான வார்த்தைகளுக்கும் நடவடிக்கைக்கு நன்றி ஐயா. அப்போ நீங்கள் என்கிட்ட ரொம்ப அருமையாக பேசுனீங்க. உங்களுக்கும் உங்கள் சமையல்காரி அம்மாவுக்கும் நான் ரொம்ப கடன்பட்டிருக்கேன். அந்த புண்ணியவதிக்கு கோடி புண்ணியம். ஆமாம் சார், அன்னைக்கு நீங்கள் ரொம்ப அற்புதமாக பேசுனீங்க. சாகர வரைக்கும் உங்களுக்கு கடன்பட்டிருக்கேன். ஆனால் சரியாக சொல்லணும்னா உங்களுடைய சமையல்கார பெண் ஓல்கா தான் என்னை காப்பாத்துனாங்க. எப்படி எப்படி எப்படி? இப்படித்தான். அதாவது உங்கள் வீட்டுக்கு விறகு வெட்ட வரும்போது அந்த அம்மா இப்படி ஆரம்பிப்பாங்க, என்ன முண்டம் பாலா போனவனே நீ அவ்வளவுதான் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு எதிரில் சோகமாக உட்காந்துக்குவார். முகத்தை பார்த்தபடி அழுவார். உண்மையிலேயே பாவப்பட்ட பா ஆளப்பா நீ, உனக்கு எந்த சந்தோஷமே இந்த உலகத்தில் இல்லை. நீ அடுத்து போக இருக்கிற உலகத்திலேயே எதுவும் இருக்காது. குடிகாரா, நீ நரகத்தில் போய் வெந்து மடிய போற, என்ன பாவப்பட்ட ஜென்மம் நீ அப்படின்னு புலம்பிகிட்டே இருப்பார். எனக்காக எவ்வளவு துன்பத்தை அனுபவிச்சிருக்காரு தெரியுங்களா? எனக்காக எத்தனை கண்ணீர் விட்டுருப்பாருன்னு எனக்கும் தெரியாது, உங்களுக்கும் தெரியாது. ஆனால் முக்கியமான விஷயம், எனக்கு பதிலாக விறகுல அவர் வெட்டிடுவார். உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா சார்? உங்களுக்காக நான் ஒத்த விறகு கூட வெட்டுறதே கிடையாது. எல்லாத்தையும் அந்த பெண்மணி தான் செஞ்சு கொடுப்பாரு. என்னை இந்த நட அந்த நடவடிக்கை தான் என்னை காப்பாத்துச்சு. நான் ஏன் மாறினேன், அவரை பார்த்ததுலேருந்து குடிக்கிறதை ஏன் நிறுத்தினேன், எதுக்குமே என்கிட்ட விளக்கம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் இதுதான். அவரோட வார்த்தைகளும் நடவடிக்கைகளும் என்னோட உள்ளத்தில் ஒரு மாற்றம் உருவாக காரணமாக இருந்துச்சு. என்னை நல்ல பாதையில் கொண்டு போனார் அவர். அவங்கள ஒருபோதும் என்னால் மறக்க முடியாது.
சரி சார், நான் புறப்படுற நேரம் இது, மணி அடிச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு லஸ்கோவ் குனிஞ்சு வணங்கிட்டு கேலரியை நோக்கி கிளம்புனா. இது ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஒன்பதுல இந்த கதை முதல்ல வெளிவந்திருக்கு. இவர் ரொம்ப பெருமையாக தன்னால் திருந்துன்னு தான் நினச்சிக்கிட்டு இருக்காரு. ஆனால் உண்மையான விஷயம் அவன் மாற காரணம் அந்த சமையல்கார அம்மா தான் அப்படின்னு தெரிய வரும்போது அப்படியே அதிர்ந்து போய் அவர் நின்றுட்டாரு. ரொம்ப ஒரு அழகான கதை. ஆந்தன் ஷஹாவுடைய கதைகள் எல்லாமே அப்படித்தான் இருக்கும். ரொம்ப அழகாக மனித நுண்ணுணர்வுகளை வெளிப்படுத்துறதுல ரொம்ப கெட்டிக்காரர் அவர். வாசித்து பாருங்கள். வேறொரு எழுத்தாளரின் கதையோடு உங்களை சந்திக்க வருகிறோம். நன்றி, வணக்கம்.